Hi fam, welcome to our channel. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முருகர் கோவிலான குன்றத்தூரில் தான் இருக்கோம். ஃபேமிலியோட தரிசனம் மனசுக்கு இப்போ தான் நிறைவாக இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்தால் எந்த பலனை தரும்? திருத்தணியை அடைந்த பலனை தரும். அதன் காரணம், திருச்செந்தூரில் சூரவம்சனை வதம் செய்து திருத்தணிக்கு செல்லும்போது குன்றத்தூர் என்னும் சிறிய மலையில் தங்கி ஓய்வெடுத்து திருத்தணிக்கு சென்றதால் இக்கோவில் திருத்தணியை வணங்கின பலனை தரும். அது மட்டுமல்ல, திருத்தணியில் படி பூஜை செய்வது போல் இக்கோவிலும் பக்தர்கள் பூஜை செய்து வணங்கி வருவார்கள். இந்த கோவிலில் படி ஏறும் பொழுதே நம் வலதுபுறத்தில் முதல் கடவுளான பிள்ளையார் நமக்கு அழகாக காட்சியளிப்பார். கோவிலில் நுழையும் போதே சந்தனத்தால் முருகர் தன் இரு மனைவிகளான வள்ளி மற்றும் தேவாயனியுடன் இருப்பது போன்று காட்சியளிப்பார். கோவில் உள்ளே பைரவ சங்கதி, தட்சணமூர்த்தி சங்கதி, நவகிரகங்கள் மற்றும் பாம்பன் சுவாமிகள் நமக்கு காட்சியளிப்பார்கள். நீங்களும் உங்கள் குடும்பத்தார்களுடன் சென்று வாருங்கள்.